ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் இந்திரஜித் பேசுகிறேன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னடா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ போதேன் இது என்னடா திடீர்னு ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா இது வந்து நான் இன்றைக்கி போட்டிருந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய வந்து எனக்கு ஆதரவு தெரிவித்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க அதுக்கு வந்து எல்லாேருக்குமே நான் வந்து பர்சனலாக வந்து யாருக்குமே நான் ப்ளான் பண்ண முடியலை அதுக்காக நான் வந்து உங்கள்கிட்ட ஐம் ரியலி சாரி சாரி கேட்டுக்கிறேன் நீ மன்னிச்சிருங்க அதனால தான் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்காக இந்த வீடியோ இந்த சாங் வந்து உங்களுக்காக தான் இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரீசருக்காகவே இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்ணுறேன் மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து மியூசிக் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன் இஸ் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேபேக் சிங்கர் ஒருத்தவங்க மதிப்புக்குரிய இஸ் ராஜேஸ்வரி அம்மா அவங்கக்கிட்ட வந்து நான் மியூசிக் கற்றுட்ருக்கேன் ரொம்பவே ஜேர்னி வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு இதுக்கப்புறமும் நான் வந்து உங்களோட வந்து ஒரு ஒரு வீக்கில் வந்து ஒரு ஒன் டேஸ் மாய்க்கி உங்களை வந்து நான் மீட் பண்ணுறீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பாட்டுகளை பாடி வந்து நான் உங்களை வந்து ஹாப்பியாக பார்க்க போகிறேன் கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லிடுங்க தேங்க் யூ பாய்